அடடடடடா, பிரியாணி என்ன அருமையாக வந்திருக்கு. அரிசியெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பர். இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியாக நடந்துடும். ம் கடை திறக்கிற நேரமே வந்துருச்சு. இன்னும் இந்த அஹ், மல்லிகா அக்கா, உமா, வசந்தி யாரையும் காணுமே.
ஹை பிரியாணி, நல்ல வேலை இங்கே பாட்டி இல்லை, கொஞ்சமாக போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். எத்த
அடடே திவ்ய பாப்பா, வா வா. காலையிலேருந்து ஆளையே காணுமே நினச்சேன், கரெக்டாக வந்துட்டியே, வா வா.
எத்த இப்படி சுட சுட பிரியாணி இருக்கப்ப என்னால் எப்படி உள்ளே இருக்க முடியும்? பாட்டி தான் போகவே கூடாதுன்னு ஒத்த காலில் நின்னாங்க. நான் யாருக்கும் தெரியாமல் பாட்டி பாத்ரூம் போன நேரமாக பார்த்து வெளியே ஓடி வந்துட்டேன்.
நீ ஏன் மருமகளாச்சே, அப்படிதான் இருப்ப.
அத்தை அத்தை பாட்டி வரத்துக்குள்ள எனக்கு கொஞ்சமாக பிரியாணி வச்சு தரீங்களா? சாப்பிட்றேன்.
அதுக்கு என்ன, தாராளமாக சாப்பிடு, அத்தை வச்சு தாரேன்.
ம் சீக்கிரம் சீக்கிரம். அத்தை அத்தை அந்த லெக் பீஸு.
உனக்கு இல்லாமையா? இந்த வைக்க. இந்த திவ்யா பாப்பா, இதை சாப்பிட்டுட்டு இரு. நான் போய் அம்மா, உமா சித்தி எல்லாம் எங்கன்னு பார்த்துட்டு வரேன். அப்படியே கொஞ்சம் பிரியாணியை பார்த்துக்க.
ஆ நான் இருக்கிறப்ப என்னை மீறி யாராவது பிரியாணியை தொட முடியுமா? இல்லை நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரி.
ச்சே, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே. ஆமாக்கா, எனக்கும் அதை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒரு உப்பு போட மறந்து பிரியாணி மொத்தத்தையும் கெடுத்து விட்டோமே. கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருக்கலாம், கொஞ்சம் ஞாபகம் வச்சிருந்து தப்பிச்சிருப்போம். என்ன சொல்லி என்ன பண்ணுறது? நம்மளாம் அத்தை சொன்ன மாதிரி வீட்டு வேலை செய்யதான் லாய்க்கு. நம்மளாலாம் ஒரு தொழில் தொடங்க முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் முடியாது. அவங்க சொன்ன மாதிரி நல்லா தின்றதுக்கும் தூங்குறதுக்கும் தான் நம்மளாம் லாய்க்கு. ஏக்கா, இந்த சில்லி சிக்கனை என்ன பண்ணுறது? இதை வேற பொரிச்சு வச்சுட்டோம். ஆமாம், என்ன பண்ணுறது? இதை மட்டுமா போய் பிரியாணி கடையில் உட்காந்து வியாபாரம் பண்ண முடியும்? வீட்டுக்கு எடுத்துக்கலாம்னாலும் ஒரு கிலோனா எடுத்துக்கலாம். அஞ்சு கிலோ வாங்கி வச்சுருக்கோம். ஐம்பது கறி என்ன பண்ணுறது? அதான் எனக்கு ஒன்றும் புரியல. வாங்கின காசு மொத்தமும் இப்படி நட்டத்திலே போகுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. நம்மளே வேஸ்ட்டு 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 வேஸ்ட்டு. ஏக்கா, நானும் இம்புட்டு தூரம் சொல்கிறேன்ல, ஏதாவது ஒரு வழி பிறக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்பிக்கை வைக்கலாம் உமா, அதுக்குன்னு இப்படி கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கக்கூடாது. அப்படியெல்லாம் இல்லை, நம்பிக்கை வச்சா நடக்காதுன்னு எதுவுமே கிடையாது. ஆமாம், உப்புள்ள பிரியாணி விற்று போக போகுது பாரு. ஏதாவது ஒரு வழி பிறக்குங்க.
அடியே உமா, நீங்கள்லாம் அங்கே வருவீங்கன்னு நான் காவலுக்கு உட்காந்துருக்கேன் பிரியாணிக்கு. நீங்கள்லாம் இங்கே உட்காந்து வெட்டி கதை பேசிகிட்டு இருக்கீங்களா?
நீ வேற நட்டாத்தி, நடந்தது தெரியாம என்னமோ ஏதோன்னு பேசிட்டு தெரியாது.
இன்னைக்கு ஒரு பெரிய கூத்தாகி போச்சு.
என்னன்னு முதல்ல சொல்லு.
அது ஒன்றும் இல்லை டி, பிரியாணியில் உப்பு போட மறந்துட்டேன்.
என்னக்கா சொல்கிறீங்க?
என்ன நொல்லக்கா சொல்கிறீங்க? அதான் சொன்னமே, பிரியாணியில் உப்பு போட மறந்தாச்சு. உப்பு இல்லை அப்படின்னா குப்பையில் தான் எல்லா பிரியாணியும் கொண்டு போய் குப்பையில் தான் கொட்டணும். இந்த சில்லி சிக்கனையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஐயோ
நீ ஏன் இப்படி பேசுகிற?
அடியே உமா, பிரியாணியில் துளி கூட உப்பு இல்லை. நான் வேற திவ்யா பாப்பாக்கு சாப்பிடுன்னு ஒரு பிளேட்டு ஃபுல்லாக எடுத்து கொடுத்துட்டு வந்தேன். பாவம் பிள்ளை விக்கிக்கிட்டு இருக்காளோ என்னமோ தெரியல. வா போய் தண்ணி எடுத்து கொடுப்போம்.
ஐயோ திவ்யா பாப்பா இரு, சித்தி வந்துட்டேன். ஓ, பிரியாணி வேற லெவல். ம், காரம் உப்பு புளிப்பு எல்லாம் சரியா இருக்கு. அதுவும் இந்த கறி வெந்த விதம் அல்டிமேட்டு. அப்படியே சில்லி சிக்கனை எடுத்துகிட்டு வந்து அதையும் நாலு துண்டு வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். இன்னும் ஆளை காணோம். திவ்யாம்மா உனக்கு ஒன்றும் ஆகலையே? எனக்கு என்ன? உமா முதல்ல அவளை தண்ணியை குடிக்க சொல்லு. ஆமாக்கா நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். தண்ணி இங்கே கொடுங்க. திவ்யா பாப்பா முதல்ல இதை குடி. சித்தி பிரியாணி சாப்பிட்றப்போ இடையில தண்ணி குடிக்கக்கூடாது நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க. இப்போ தான் ஒரு ரவுண்டே போயிருக்கு, இன்னும் ரெண்டு மூணு ரவுண்டு போகணும்ல. தண்ணியை அப்புறம் குடிச்சுக்கிறேன். நீங்கள் அந்த சில்லி சிக்கனையும் இன்னொரு பிளேட் பிரியாணி எடுத்து வைங்க பார்ப்போம். என்னது, நீ ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்டுட்டியா? ஆமாம், இப்போதான் அத்தை கொடுத்தாங்க சாப்பிட்டேன். ஏண்டி அதை எப்படிடி சாப்பிட்ட? ஏம்மா இது என்ன கேள்வி, எல்லாரும் வாயால் தான் சாப்பிடுவாங்க, அதான் சாப்பிட்டேன். பாப்பா அதை சாப்பிட்டு பார்த்துட்டுமா மறுபடியும் வேணும்னு கேட்க? ஆமாம் வசந்தி அத்தை, பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. உப்பு புளிப்பு காரம் எல்லாம் வேற லெவல். அதுவும் அந்த பிரியாணியில் இருக்க கறி இருக்குல்ல, அல்டிமேட் அல்டிமேட்டு. இது கனவா நிஜமா? திவ்யம்மா எங்கே போன? திவ்யா? ஐயோ பாட்டி கூப்பிடுறாங்க, நான் போகிறேன். நான் வந்து பிரியாணி சாப்பிட்டது யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. நான் அப்பப்போ வந்து இன்னொரு வாட்டி சாப்பிட்டுட்டு போகிறேன். பாய். டி இங்கே என்னடி நடக்குது? அக்கா எனக்கும் அதான் ஒன்றும் புரியல. அப்போ பிரியாணி நல்லா தான் வந்திருக்கா? உப்பே போடாமல் எப்படி நல்லா வந்திருக்கும்? அதான் நானும் யோசிக்க. எதுக்கு நம்ம ஒரு வாய் போட்டு பார்த்துருவோம். சின்ன பிள்ளை கேச்சு கேட்க வேணாம். ம் ஆமாம் ஆமாம், இரு நான் பார்க்கேன். ஆமாம் ருசி நல்லா தான் இருக்கு. அடி என்ன மாய மந்திரமோ தெரியலடி, ருசி நல்லா வந்திருக்கு. எக்க என்ன சொல்றீங்க? செத்த தள்ளுங்க. ஆ ஆ நீயே சாப்பிட்டு பாரு. ஆமா டேஸ்ட் சூப்பரா இருக்கு. அப்ப இன்னைக்கு நம்ம பிரியாணி கடை போடுறோம். ஆமா போட்டே தீர்றோம்.
ஏக்கா, டேஸ்ட் அற்புதமா இருக்கு. ஆனா இது எப்படி இருந்தாலும் எனக்கு புரியல. ஏக்கா, கடவுளே நம்ம பக்கம் தாங்க இருக்காரு. அதான் நம்ம உப்பு போட மறந்தாலும் உப்பு கரெக்டா இருக்கு பாத்தீங்களா? ம் உண்மைதான். ஆனா இந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையில தான் இந்த பிரியாணி நல்லா வந்திருக்கு. உமா எவ்வளோ நாளாக எவ்வளோ நம்பிக்கையா இருந்தா. இன்னைக்கு நம்ம என்னதான் பிரியாணி தோத்து போச்சுன்னு சொன்னாலும் அவ ஒத்துக்கவே இல்லை. கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம்னு சொன்னா அதான் ஜெயிச்சிட்டா. ஏக்கா, அப்படிலாம் இல்லைக்கா, நீங்க செஞ்ச பிரியாணினால தான் நம்ம இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம். இல்லை உமா, நாங்களாம் ஒரு கட்டத்துல நம்பிக்கையை இழந்துட்டோம். நீ ஏன்னா இழக்கல பத்தியா? உன் நம்பிக்கைக்கு தான் கடவுள் கூட இருந்து நல்ல வழிகாட்டி இருக்காரு. அப்படி இல்லைக்கா. சரி சரி போதும், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பாராட்டிக்காதீங்க. போதும் போதும், கடைக்கு ஆளெல்லாம் வந்துடுவாங்க, சட்டுப்பட்டு எல்லாத்தையும் எடுத்து வைங்க. ஆ சரி, நான் போய் வாங்கி வச்சிருக்க எல்லா பிளேட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஏக்கா, நானும் உள்ளே போய் இந்த சில்லி சிக்கனுக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருக்கோம்ல, அதையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
நல்ல வேலைக்கா, நல்லது நடந்துருச்சு.
ம் உண்மையை உழைக்கிறவங்களுக்கு எப்போதுமே கடவுள் கூட நிற்பார். கடவுள் தான் நம்மளை காப்பாற்றிருக்காரு. அந்த கடவுளுக்கு தான் கோடான கோடி நன்றி சொல்லணும். இனிமேல் நம்ம ஜெயிக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது.